வணக்கம். புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநாடு முடிந்த பிறகு கடந்த 9ஆம் தேதி உங்களை எல்லாம் சந்தித்தேன். அதுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறேன். எங்களுடைய 7வது மாநில மாநாட்டுக்கு பிறகு மாவட்டந்தோறும் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றிய செயலாளர்கள் உள்ளடங்கிய செயலர் கூட்டங்களை தொடர்ச்சியாக மாவட்டந்தோறும் கடந்த 4ஆம் தேதியிலிருந்து நடத்தி வருகிறோம். 4ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம், அதற்கு பிறகு திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் கிழக்கு, விருதுநகர் மேற்கு, இன்று மதுரை மாவட்டத்தினுடைய சார்பாக அலங்காநல்லூரில், மாலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் சார்பாக பரமக்குடியில், நாளை சிவகங்கை மாவட்டத்தின் சார்பாக தேவகோட்டை, அதற்கு பிறகு நாளை மறுநாள் முதற்கட்டமாக திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக நிலக்கோட்டையில் எங்களுடைய இந்த செயல்வீரர் கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இந்த செயல்வீரர் கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கங்கள், பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்களில் நாங்கள் கூட்டணி அமைத்தாலும் கூட கூட்டணி கட்சிகளுக்கும் புதிய தமிழகம் கட்சிக்கும் பல நேரங்களிலே நெருக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே அந்த நெருக்கத்தை எப்படி ஏற்படுத்துவது, அதே போல கள அளவில் புதிய தமிழக போட்டியிடக்கூடிய தொகுதிகளிலே வெற்றி வாய்ப்பை எப்படி உறுதி செய்வது, மாறி வரக்கூடிய சூழல்களில் குறிப்பாக பணங்கள், பரிசு பொருட்கள் கொடுத்து வாக்குகள் வாங்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மக்களை கொள்கையை எடுத்து சொல்லி, மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி எப்படி வாக்குகள் பெறுவது போன்ற பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த செயலர் கூட்டத்திலே நாங்கள் பேசி வருகிறோம். நிர்வாகிகளுக்கு அது குறித்து விளக்கம் அளிப்பது, அவர்களுக்கு ஒரு பயிற்சி முகாமை போன்றுதான் இந்த செயலர் கூட்டம் நடைபெற்று வருகிறது. எனவே இந்த தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தக்கூடிய கூட்டங்கள் மிக முக்கியமாக ஒன்று, புதிய தமிழகம் கட்சி ஏறக்குறைய 20-22 மாவட்டங்களில் அனைத்து கிராமங்களிலும் அதே போல ஒன்றியங்களில், பேரூராட்சிகளில் கணிசமான வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடியது. ஆனால் அந்த வாக்குகள் இருந்தாலும் கூட தேர்தல் நேரத்தில் பல காரணங்களால் சிதறடிக்கப்படுகின்றன. எனவே அவற்றை ஒருங்கிணைப்பது, ஒருமுகப்படுத்துவது, அவற்றை ஒரு சக்தியாக மாற்றுவது என்ற அடிப்படையில் எங்களுடைய பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முதற்கட்டமாக இப்பொழுது வந்து திண்டுக்கல் வரையிலும் வச்சுக்கிறோம். 20ஆம் தேதிக்கு பிறகு புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மத்திய மாவட்டங்கள் மற்றும் வடக்கு மாவட்டங்களில் 20ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து இந்த பயிற்சி முகாம்களும் செயல் வீரர் கூட்டங்களும் நடைபெறும். இன்று மிக முக்கியமாக சில அம்சங்களை பேசுவதற்காக நாம் இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கவிருக்கிறோம். குறிப்பாக வந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்திய அரசும் அமெரிக்காவும் ஒரு வணிக ரீதியான ஒப்பந்தம் குறித்து அறிவித்திருக்கிறார்கள். அதாவது தொடர்ச்சியாக வந்து கடந்த 5 வருடங்களாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து நம்முடைய கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்கிறோம். அதுவும் வந்து இந்தியாவினுடைய ரூபாய் மதிப்பிலேயே நாம் அவர்களுக்கு அளிக்கிறோம். மேலும் 30-40% சப்சிடைஸ்ரி, அதாவது வந்து சலுகை அளிக்கப்பட்டு அதில் அந்த அடிப்படையில் நாம் வாங்கி வருகிறோம். அதன் காரணமாகத்தான் பல நெருக்கடிகள் ஏற்பட்ட போது கூட பெட்ரோல் டீசல் பொருட்கள் வந்து விலை உயராமல் இருந்ததுக்கு காரணம் நமக்கு ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில், அதுவும் இந்தியாவினுடைய மதிப்பில், ரூபாய் மதிப்பில் அந்த எண்ணெய் பொருட்கள் கிடைத்த காரணத்தினால்தான் இந்தியாவினுடைய பொருளாதாரமே வந்து ஒரு ஸ்டேபிள், ஒரு நிலையாக இருக்கிறது. பல நாடுகள் வீழ்ச்சி அடைகின்ற பொழுது, அதாவது வளர்ந்த ஐரோப்பிய நாடுகள் வீழ்ச்சி அடைகின்ற பொழுது கூட இந்தியா ஸ்திரமாக இருப்பதற்கு இது இந்த எண்ணெய் வந்து இந்த எண்ணெய் பொருட்கள் வந்து மிக முக்கியமான காரணம். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எந்த காரணத்தை கொண்டும் பெட்ரோல் டீசல் பொருட்களை வாங்கக்கூடாது, வாங்கினால் நாங்கள் வந்து அதிகமான வரி விதிப்போம், அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அதிகமான வரி விதிப்போம் என்ற அடிப்படையில் 18% இருந்ததை 50% உயர்த்தினார். அதனால் திருப்பூர், கரூர் போன்ற பகுதிகளில் இருந்து ஏற்றுமதியாகக்கூடிய சில பாதிப்புகள் நமக்கு வந்து ஏற்பட்டது. அது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வந்து ட்ரம்பினுடைய அந்த நிர்பந்தத்தை வந்து வேறு விதமாக மாற்றி இப்பொழுது வந்து $500 மில்லியன், அதாவது வந்து 45 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை அடுத்த 5 ஆண்டு காலத்துக்குள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை இந்தியா வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தோடும், அதே போல எந்த காரணத்தை கொண்டும் ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் டீசல் பொருட்களை வாங்கக்கூடாது என்ற நிர்பந்தத்தோடும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதுக்கான அதுதான் வந்து அமெரிக்காவும் வெளியிட்டிருக்கிறது, இந்தியாவும் வெளியிட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதாவது எந்த காரணத்தை கொண்டும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய்கள் வாங்கக்கூடாது என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை கேட்டால் தான் தெரியும் என்று சொல்லுகிறார். ஜெய்சங்கர் அவர்களை கேட்டால் அது என்னுடைய பாடில்லை, அது வந்து வர்த்தகத்துறை அமைச்சரை கேட்டால் தான் அவர் பதில் சொல்ல முடியும் என்கிறார். எனவே ஒட்டுமொத்தத்தில் இது என்ன நடக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்பொழுது வந்து முக்கியமாக இந்த $500 மில்லியன் 45 லட்சம் கோடி பொருட்கள், அதாவது வந்து குறிப்பாக வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், விவசாய பொருட்கள் வந்து அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டு இந்திய சந்தைக்குள் வரும் பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொருட்களுடைய விலை, அதாவது அது வந்து இந்தியாவுடைய வேளாண்மை விவசாயிகள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இப்போ வந்து ஒரு சொல்லியிருக்கிறாங்க வந்து லாங் ஸ்டேபிள், அதாவது நீள நூலிழை, அது வந்து லாங் ஸ்டேபிள் ஃபைபர், அந்த மாதிரி காட்டன்லாம் பருத்தியெல்லாம் வந்து இறக்க அனுமதித்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவில் வந்து பருத்தி உற்பத்தி பாதிக்கப்படும், நூல் உற்பத்தி பாதிக்கப்படும், இதெல்லாம் பாதிக்கப்படும். எனவே வந்து இதை ஏன் வந்து மத்திய அரசு அமெரிக்காவினுடைய நிர்பந்தத்துக்கு அடிபணிய வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது வந்து இந்தியாவினுடைய ஒட்டு, அதாவது வந்து இதெல்லாம் இது போன்ற சூழ்நிலைகளெல்லாம் 1500, 1600, 700களில் ஈஸ்ட் இந்திய கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள் வந்தபோது தான், அப்போது தான் வந்து அவர்களுடைய பொருட்களையே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் வாங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தது. இப்பொழுது அது போன்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டு விடுமோ என்ற சூழல் இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வருமேயானால், இந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுமேயானால் இந்தியாவினுடைய வேளாண்மை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைப்பதற்கும் இந்தியாவினுடைய இறையாண்மையே அமெரிக்கா தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு போயிடும். சில நாடுகள் மீது அந்த நாடு எப்படி வெனிசுலா மீது சடனடியாக அந்த அதிபரை கைது செய்து எண்ணெய் வளங்களை கைப்பற்றி கொண்டு அது எங்களுடைய அவர்களுடைய என்று சொந்தம் கொண்டாடுகிறார்களோ அதுபோல வேறு விதத்திலே மிரட்டியும் அரட்டியும் உருட்டியும் வந்து இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து 500, அதாவது 45 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வேளாண் பொருட்களை இந்தியாவில் கொண்டு வந்து குவிப்பதற்கு அவர்கள் திட்டமிடுவது வந்து ஆபத்தானது. இந்திய அரசு இந்த ஒப்பந்தத்திற்கு வந்து உடன்படக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு ஆகும். அடுத்ததுங்க இன்னொரு முக்கியமான விஷயங்க, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய உரிமைக்காக நாங்கள் புதிய தமிழகம் கட்சி நீதிமன்றம் வரையிலும் வந்து போராடி கொண்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். கடந்த அதாவது வந்து இந்த மாஞ்சோலை பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அங்கே தேயிலை தோட்டங்களை நடத்தி வந்த பிபிடிசி கம்பெனி முன்கூட்டியே அவர்கள் வந்து தங்களுடைய இதை நிறுத்திட்டு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அங்கே தொழிலாளர்களுடைய குடியிருப்புகளில் தொழிலாளர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 2006ஆம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி FRA forest rights act படி ஒருவர் வந்து 2 தலைமுறைகள் 50 வருடங்களுக்கு மேலே வந்து அங்கே குடியிருந்து ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் அவர்கள் வந்து ஒரு வன வாசியாகத்தான் கருதணும். அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகளையும் அளிக்கணுங்கிறது அந்த சட்டம். ஆனால் நம்முடைய மாநில அரசு நாங்கள் வந்து சமூக நீதி பாதுகாக்கிறோம், சமூக நீதி தலையில் வச்சு கொண்டாடுறோம், ஏழை எளிய மக்களை கொண்டாடுறோம். மத்திய அரசு வந்து பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கல, பட்ஜெட் மாநில அரசை புறக்கணிக்குது, அதனால் அவர்களுக்கு சைபர் கொடுங்க அப்படின்லாம் பேசக்கூடிய மாநில அரசு, மாநில அரசு காப்பாற்ற வேண்டிய தங்களுடைய அந்த மாநில தொழிலாளர்களை வந்து காப்பாற்றாமல் தவறுறாங்களே, அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து அவர்களுக்கு வீடு வாசல் இல்லாமல் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் அவர்களை வந்து அவர்களுடைய 75 வருடங்கள் சொன்னோமா 99 வருடங்களுக்கு மேலாக மாஞ்சோலையில் குடியிருக்கக்கூடிய தொழிலாளர்களை விரட்டி அடிப்பது நியாயமா? இவர்களுக்கு வந்து தேர்தலில் ஒரு முட்டை கொடுக்கறதா 2 முட்டை போடுறதா? அதாவது கடந்த 23ஆம் தேதி அன்று 23/1/2026 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆர்டர் என்னங்கன்னா, considering the submission made by the learned counsel for the petitioner and in view of the fact that the electricity connections and water supply are basic amenities, this court directs the respondents collector to provide electricity connection and water supply to the petitioners residences forthwith and report the same before this court by next hearing. This is the orderங்க. ஆனால் இந்த ஆர்டர் கொடுத்த, அதாவது அந்த மக்களுக்கு வந்து குடிநீர் கொடுக்கறதில்ல, மின்சாரம் கொடுக்கறதில்ல, போக்குவரத்து வந்து 4 தடவை போயிட்டு இருந்த பஸ் வந்து ஒரு தடவை தான் இயக்குறாங்க.
எந்த விதமான சுகாதார வசதியும் செஞ்சு கொடுக்கலைங்க. ரேஷன் பொருட்கள் 3 மாசமாக கொடுக்கல. இதையெல்லாம் குறிப்பிட்டு தான் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தா அதுக்கு பிறகு இந்த ஆர்டர் போட்ட பிறகு இங்கே பாருங்க இப்படி பண்ணுறாங்க. அதாவது தேயிலை தோட்ட நிர்வாகம் பேரூராட்சி மின் கட்டணம் செலுத்தால் மாஞ்சோலை நீரேற்றம் நிலையம் எல்லாமே துண்டிக்கிற மாதிரி இப்படி நம்ம செய்திகள் நம்ம பத்திரிகையிலே வந்திருக்குதுங்க.
இந்த ஆர்டர் எப்போ?
இது வந்து 23ங்க. அது பஞ்சுக்கிறேன் உங்களுக்கு, பஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அநியாயம் செய்கிறாங்க. இது வந்து நியாயமா? நன்றி கரெக்டா
மாஞ்சோலையில எத்தனை குடும்பம் சார் இருக்காங்க?
சார்? வந்து கடைசியாக வந்து 385 குடும்பங்கள், ஏறக்குறைய 2000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. ஒரு ஃபேமிலின்னு பார்த்தா 385, மக்கள் தொகை எடுத்தால் 2000 பேர் வருவாங்க. ஆனால் இப்பொழுது கடந்த 2-1.5 வருஷமாக அவங்க வேலை எதுவும் இல்லாதனால வாழ்வாதாரத்துக்காக கீழே வேலை செய்வாங்க, அங்கே போயிடுவாங்க. இவங்க வந்து மாவட்ட நிர்வாகம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தவறுதலாக நீதிமன்றத்துக்கே தவறுதலான தகவலை கொடுக்குறாங்க. அவ்வளோ பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்து எத்தனை நாளைக்கு வந்து அவங்க பட்டினியோடு கிடக்க முடியும்? அவங்களுக்கு வேறு வேலை எந்த தெரியாதுங்க. ஸோ அவங்க வந்து நீதிமன்றத்தையே வந்து ஏமாற்றுறாங்க, நீதிமன்றத்துக்கு தவறான தகவல் கொடுக்குறாங்க. அவங்க குழந்தைகளுக்கு பள்ளிக்கூட கல்வி கட்டணம் கட்டணும், அவங்க வாழணும், ரேஷன் பொருளும் போட மாட்டேங்கிறாங்க 4-6 மாசமா. ஸோ இப்போ வந்து எப்படி அங்கே பட்டினியாக கிடக்க முடியுமா? அவங்க வேலைக்கு வரும்போது அவங்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா போய் கணக்கு கொடுக்குறாங்க. ஆனால் எல்லோருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 10, 20, 30, 40 குடும்பங்க தான் வந்து அந்த ஏதோ பட்டா கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்கன்னு போய்க்கிறாங்க. தவிர பெரும்பாலானவர்கள் வந்து அங்கே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இவங்க வீடு கொடுத்தா சொல்கிறாங்க இல்லைங்க, அடுக்குமாடி கொடுத்தா சொல்கிறாங்கல்ல, அந்த அடுக்குமாடி கொடுத்தவங்க கூட அங்கே போலிங்க, எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க போய் அடுக்குமாடியில இருக்க முடியாது.
நீதிமன்றம் தலையிட்டு நேர போய் அங்க என்ன சூழல் அப்படின்ட்டு ஆணையம் ஏதாவது விசாரிக்கிறது?
இல்லை, அதுதான் வந்து இப்போ நாளைக்கு வந்து 11ஆம் தேதி எங்கள் வழக்கு வருதுங்க. 2ஆம் தேதி போட்டிருந்தாங்க, 2ஆம் தேதி அது வந்து லிஸ்ட்டில் வரலிங்க. ரெண்டு 11th அன்னைக்கு, நாளைக்கு மறுநாள் தருங்க வருது. அதில் வந்து நாங்கள் வந்து அட்வொகேட் கமிஷன் கேட்க போகிறோம். நாங்கள் வந்து இது மாதிரி வந்து உண்மை நிலையை கண்டறியறதுக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் குழு வந்து நீதிமன்றமாக நியமிக்கணும், ஒரு குழுவை நியமிக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் கேட்க போகிறோம். அதுபோல் வந்து உத்தரவு கொடுத்த பிறகு வந்து போலீஸ் ஒரு 100 போலீஸோட போயிங்க அங்கிருந்த ரேஷன் பொருளெல்லாம் அகத்துறாங்க. ரேஷன் பொருள் அங்கே இருக்குதுங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நிர்பந்தப்படுத்தி இது ட்ரம்பிசமாக இருக்குதுங்க.
அதாவது நிர்பந்த கழுத்தை நெரிச்சிட்டு நீ வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன், தண்ணி கொடுக்க மாட்டேன், மின்சாரம் கொடுக்க மாட்டேன், நீ வெளியேறு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி மனித உரிமை நடக்குது. இது வந்து ஒரு முதலமைச்சர் தெரியாதா? இத்தனை நடக்குது. அப்ப என்ன நீங்க சமூக நீதி பேசுறது என்ன பிரயோஜனம்? நீ யாருக்காக இந்த அரசு நடத்துறீங்க? எதுக்காக மக்களிடத்துல ஓட்டு வாங்க வரீங்க நீங்க? இன்னைக்கு இது க்ளோஸ் பண்ணிக்கலாங்களா?
சார் எலெக்ஷன்
எலெக்ஷன்
நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் பலமா கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அமைச்சு.
நீங்க அதை பத்தி 20ஆம் தேதிக்கு மேலதான் சொல்லுவேன்னு சொல்றீங்க. நிலைப்பாடு என்னவா இருக்கு?
சார் 10 வருஷமா கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே குழு அமைச்சிட்டு 36 நாளா காத்துட்டு இருக்கிறாங்க ஆச்சுங்களா? அப்படி என்று சொன்னால் தேர்தல் வந்து இன்னும் தேர்தல் நெருங்குற போது தான் எல்லாமே துரிதப்படுத்தப்படுங்கிறத தெரியுது. ஸோ நாங்கள் வந்து என்ன, இது வந்து ஒரு நாட்டில் வந்து நாங்கள் சாதாரணமாக ஒரு முடிவு எடுத்த விட முடியாதுங்க. என்று சொன்னால் உங்களுக்கு நான் வந்து கடந்த 2 வருடங்களாக வந்து கிராமந்தோறும் ஏறக்குறைய 3000 கிராமங்களுக்கு வந்து நான் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். மக்களுடைய வாழ்வாதாரம் மிக மிக மோசமாக இருக்கிறது. இவங்க சொல்கிற போல இந்த அரசு அங்கே இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு சொல்கிற போல மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து அவ்வளவு சுபிட்சமாக இல்லை. தவறான தகவல்கள், தவறான புள்ளி விவரங்களை கொடுத்து அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை தவறாக வழிகாட்டுகிறார்கள். அதுவும் வந்து விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு உண்டான குடிநீர் இல்லை, வாழ்விடம் கிடையாது. ஸோ அவங்க வந்து அட்டர் பாவர்ட்டியில் வறுமையின் எல்லைக்கோட்டில் வாழுகிறார்கள். பல நகர்ப்புறத்துக்கு எல்லா இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் சொல்ல எல்லாருக்கும் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு விடிகாலத்தை உருவாக்கணுங்கிற போது நாங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசு, வலுவான அரசு உருவாகணுங்கிறத குறியாக இருக்கிறோங்க. அந்த வலுவான அரசு அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய அரசாக இருக்கணுமே தவிர ஒரு சிலர் மட்டுமே, அது வந்து ஒரு கட்சி மட்டுமே ஆட்சியில் அமரக்கூடிய அரசாக இருக்கக்கூடாதுங்கிறது வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து அதில் தெளிவாக்கிறோம். என்று சொன்னால் கடந்த கால அனுபவங்களில் இந்த மாதிரி கூட்டணி சேருவது, அதுக்கு பிறகு ஒரு கட்சி மட்டுமே ஆட்சியில் அமருகின்ற காரணத்தினால அடித்தள மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது அவர்களுக்கு தெரிவதே இல்லைங்க. தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது இல்லை. அதாவது நாங்கள் வந்து வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த கிராம ஏழை எளிய மக்களோடு, விளிம்பிலான மக்களோடு, அடக்கப்பட்ட மக்களோடு, தென் தமிழகத்தில் ஏற்கனவே 20 மாவட்ட தேவேந்திரகுல வேலை இருக்கிறாங்க, ஆதிராக இருக்கிறாங்க, மற்ற சமுதாய நெசவாளர் இருக்கிறாங்க, விஸ்வகர்ம இருக்கிறாங்க, இந்த மக்களோடு மக்களாக இருக்கிறோம். இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் அமைச்சரவையில் இருக்கின்ற பொழுது இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான திட்டங்களை நாங்கள் முன்மொழிய முடியும், கருத்துக்களை எடுத்து சொல்ல முடியும், அதுக்குண்டான திட்டங்களை தீட்டுவதற்கு அதுக்குண்டான பட்ஜெட் போடுவதற்கு உண்டான கருத்துக்களை சொல்ல முடியும்.
ஓட்டுக்களை மட்டும் போட்டு விட்டு தூரத்திலே வந்து நாங்கள் நின்று கொண்டு மீண்டும் வந்து கூச்சலிட்டு கொண்டிருக்கிற உண்ணாவிரதம் வந்து ஆர்ப்பாட்டம் செய்து என்ன பிரயோஜனம்? அதனால ஆட்சிக்குள்ளே இருந்தால் தான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வான முடியும். இனிமேலும் வந்து நாங்கள் வந்து வெறுமனே ஓட்டு போட்டுட்டு நாங்கள் வந்து கையேந்தக்கூடிய நிலையை வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் நிலை. அதனால் அதுக்குண்டான அழுத்தம், அதுக்குண்டான ஒரு கொள்கையோடு இருக்கிறதுனால தான் வந்து காலதாமது. அது வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கூட்டணி ஆட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா பேச்சுவார்த்தை.
இல்லை, அதாவதுங்க, கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னால் அந்த ஆட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு நல்லாட்சியாக மலர்வதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து கூட்டணி என்று சொன்னாலே அது ஆட்சிக்கான கூட்டணியாக தான் இருக்க முடியும். இதுவரையிலும் தவறாக அது எப்படி வந்து அதை எடுத்துக்கொண்டு போனார்கள்னு தெரியல. அதாவது எல்லோருடைய ஓட்டும் வாங்குவோம், எல்லோருடைய ஓட்டையும் வாங்குவோம், ஒரு சிலர் தான் ஆளுவோம்னு சொல்றது இது எந்த விதத்தில் சேர்க்க முடியும்? அப்புறம் காலனி ஆதிக்கத்து மேலே தானே இருக்குது. இதுக்காக எதுக்கு ஜனநாயக நாடுன்னு சொல்லணும்? இதுக்காக எதுக்கு தேர்தல் நடத்தணும்? அப்போ தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் தொகுதி எதுக்கு வைக்கிறீங்க? ரிசர்வ் தொகுதி எதுக்காக? இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இந்த மக்களும் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காகத்தானே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதி கொடுக்குறாங்க. அந்த பிரதிநிதிகள் வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், அமைச்சரவையில் இருக்கணும் இல்லை, அதிகாரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கணும் இல்லை. நீங்கள் எதுக்காக வந்து ஐஏஎஸ்ல இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, ஐபிஎஸ்ல கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலையும் கொடுக்குறீங்க? அமைச்சரவையில் மட்டும் வந்து நீங்கள் வந்து பங்கேற்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இருக்க முடியும்? அதனால் அதை வந்து இவர்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்டாக யாரும் வைக்கக்கூடாது. அது வந்து அதில் கொஞ்சம் அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து மறுபரிசீலனை செய்யணும். யாராக இருந்தாலும் ஓப்பனாக இருக்கணுங்கிறது எங்களுடைய வெளிப்பாடுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல அரசு அமையணும். நல்ல அரசுங்கிறது அது பல சக்திகளும் ஒன்றாக இருக்கணும். அது கூட்டணி அரசாக இருந்தால் தான் அது மக்களுக்கான அரசாக இருக்க முடியும். அதனால அதுக்குண்டான கருத்துக்களை நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால சில காலதாமாகுது. அது அது உரிய நேரத்தில் நாங்கள் வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டில் அது கூட்டணி அரசு தான் அமையணும். அதுக்குண்டான பணியை நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
கூட்டணி தொடர்பா யார்கிட்ட சார் பேசுறீங்க?
வேற முன்னாடி இருக்க
இல்லை, யார்கிட்டலாம் சொல்ல வேண்டாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேணும். ஆட்சி மாற்றத்தை வந்து உருவாக்கக்கூடிய சக்தி யார் என்பதை நாங்கள் வந்து அதான் கள அளவில் வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய தொண்டர்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அதுபோக வந்து புதிய தமிழக கட்சியின் சார்பாக வந்து ஒரு தனியாக ஒரு குழு போட்டிருக்கிறோம். கடந்த 20 நாட்களாக அந்த குழு வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் சென்று மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிகிறது. அவங்க வந்து 12ஆம் தேதி 13ஆம் தேதி அன்றைக்கி அவங்க தங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண இருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டையும் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து முடிவு செய்வோம். இன்னும் அதனால் வந்து எல்லாமே ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குதுங்க.
ஆளுங்கட்சி வீட்டுக்கு அனுப்பணும்னா ரெண்டு கட்சி தான் இருக்கு இப்போதைக்கு. வந்து முன்னாடி எதிர்கட்சியா இருக்க இப்போ எதிர்கட்சி ஒன்று இருக்கு, அதுக்கடுத்து இப்போ புதுசா அந்த கட்சி ஒன்று இருக்கு. ரெண்டு கட்சியில இருந்து பேச்சுவார்த்தை எதுவும் பண்றாங்களா அவங்ககிட்ட?
இல்லை, அதாவது நாங்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது யாரோடு என்பதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அது உரிய நேரத்தில் அது வந்து அதை நாங்கள் வந்து அதிகாரபூர்வமாக அறிவிப்போம்.
அப்ப இந்தியா கூட்டணியில புதிய தமிழகம் இருக்காங்க.
இல்லை, நாங்கள் அது வந்து நாங்கள் வந்து எதையுமே நாங்கள் வந்து 2026 தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சுபிட்சம் கிடைக்கணும், புதிய தமிழகத்துக்கு உண்டான உரிய மரியாதையும் எல்லாவற்றிலும் அதனுடைய பங்கும் ஆட்சி அதிகாரத்திலும் நாங்கள் வந்து பங்கு பெறணும். இதை வைத்து தான் நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், தவெகவை தவிர வேற யாருமே அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில் பங்குன்னு யாருமே சொல்லவே மாட்டேன்றாங்க. அப்படி ஒரு எண்ணமே கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. நீங்க எப்படி அதை பண்ணுவீங்க?
சார் வந்து நாங்கள் அது அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க, எங்களுடைய கருத்தை நாங்கள் வந்து வலுவாக சொல்கிறோம், எங்களுடைய நிலையிலிருந்து சொல்கிறோம். இது எந்த எண்டில் எப்போ மீட் பண்ணுது அப்படிங்கிறது அதுக்கு இன்னும் நாள் இருக்குதுங்க. அது வந்து நாங்கள் அதுதான் இப்போ அது வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஆய்வினுடைய முடிவிலும் அதே போல் எங்களுடைய கருத்து எந்த அளவுக்கு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு முன்னெடுத்துட்டு போக முடியுமோ அதை எடுத்துகிட்டு போவோம். அதுக்கு வந்து ஒரு ஒரு நிலை வரும். இப்பொழுது வந்து அதை வந்து இது வந்து வெரி ஏர்லி ஸ்டேஜுங்க. இது வந்து ரொம்ப ஆரம்ப கட்டம், அவசரப்பட வேண்டியது. இன்னும் சில நாட்களில் வந்து அது நிச்சயமாக ஒரு நல்ல நல்ல முடிவு.
அவங்க வந்து உறுதியாவே சொல்றாங்க, நாங்க பங்குன்றது பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்ட்டு. அப்படி ஒரு இது வரும்போது நீங்க என்ன உங்களோட இது முடிவு எப்படி இருக்கும்?
இல்லை, நாங்கள் வந்து இப்போ ஜனநாயகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்லாங்க, அவங்க கருத்தை யார் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல, அதை பற்றி இல்லை. புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு இது. இதை வந்து நாங்கள் வந்து கடைசி நிமிடம் வரையிலும் வலியுறுத்துவோம். அது எப்படி நடக்குதுன்னு அது பொறுமையாக பார்க்கலாம்.
இல்ல, அவங்க வரவே இதே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க அந்த இதுக்கு போவீங்களா இல்ல அவங்க
இல்லை, அது அது இல்லை இல்லை
அவர் கேட்கறது அடுத்த கட்டமா அது தனிப்பு போட்டி
நீங்க
இல்லை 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 அதில்
வருவாரான்னு கேட்கிறாரு.
தவெகவுக்கு போவீங்களா இல்ல ரெண்டு கட்சிக்கு போவீங்களான்றதுதான்.
நாங்கள் இல்லை இல்லை அது ஏன் அதாவது இது எப்படி யார் சொன்னாங்க?
இல்ல, ரெண்டு பேருமே இவரு ஸ்டாலினா ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அதாவது அரசியலில் வந்து வெளியே பேசுறது இல்லை.
இவருமே வந்து பங்கு இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாவே சொல்றாப்புல.
இல்ல, ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னா
இல்லை சொல்லட்டுங்க, அது வந்து சொல்லட்டும். பிறகு அதை பற்றி ஒன்றும் இல்லை. தேர்தல் நாள் இருக்குது இல்லைங்க. ஏதாவது
புதிய கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாரு.
இல்லை, அதாவது அப்படி இல்லை. நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டோம், கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டோம், வலுவான கூட்டணின்னு சொல்லியிருக்கிறோம், ஆட்சி மாற்றம்னு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வெளியே தேர்தல் நடக்கிற விஷயம் எல்லா விஷயத்தையுமே எந்த அரசியல் கட்சியும் வெளியே சொல்ல முடியாது. எல்லாமே ஸ்மூத்தாக நல்லா நல்லா போயிட்டு இருக்குதுங்க பேச்சுவார்த்தைகள். அது நல்லா வரும்னு பார்க்குறேன்.
எந்த பகுதிகளில் பெரும்பான்மை நிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது நாங்கள் வந்து அதாவது புதிய தமிழகம் கட்சி தென் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தான் எங்களுடைய அரசியல் பயணமே துவக்கப்பட்டது. பிற தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து மக்களுக்கான குரலாக இருந்தாலும் கூட தென் தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி, தென் தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, வணிகம் எல்லாமே வந்து தென் தமிழகத்துக்கு. ஸோ நாங்கள் பெரம்பலூருக்கு தெற்கே வந்து அதிகமான கவனம் செலுத்தி தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். பெரம்பலூர், திருச்சி, டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர், கரூர், அது உட்பட மதுரை உட்பட்ட இந்த 22 மாவட்டங்களில் நாங்கள் வந்து கவனம் செலுத்தி பணியாற்றி வருகிறோம். Okay, thank you, thank you.